Hi friends, welcome to Nithra Dhruv channel. இன்றைக்கி நாம் கசப்பே இல்லாமல் பாவக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாகற்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் நீளமான பாவக்காய் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு பாவக்காவை இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கொஞ்ச நேரத்துக்கு ஊறணும். ஊறினதும் இதிலேருந்து தண்ணி வந்து வெளியே வரும். அந்த சாறில் அந்த கசப்பு வந்து போயிடும். இப்போது ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் நம்ம உப்பில் ஊற வச்சுருந்த அந்த பாவக்காவை இதோட சேர்த்துக்கலாம். பாவக்காய் வந்து உப்பில் நல்லா ஊறி அந்த கசப்பு வந்து அதில் போயிடும். இதில் இருக்க தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கக்கூடாது. பாகற்காயை மட்டும் இதோட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த கசப்பு வராமல் இருக்கும். இப்போ இந்த எண்ணெயிலேயே இந்த பாகற்காயை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம வதக்கி எடுக்கிறதுலேயே பாவக்காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ ஏற்கனவே இருந்த எண்ணெயோட 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோடவே கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இது எல்லாமே பொரிஞ்சதும் இதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். கூடவே 10 சின்ன உள்ளி சேர்த்துக்கிறேன். அதோடவே 15 பல் பூண்டும் சேர்த்து இது வந்து நல்லா வதங்கட்டும். நீங்கள் சின்ன உள்ளிக்கு பதிலாக பல்லாரி கூட சேர்த்துக்கலாம். பல்லாரி சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து இந்த எண்ணெயோடவே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போய் எண்ணெயிலேயே எல்லாமே வதங்கி வரட்டும். மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வந்ததும் இதோட 2 தக்காளி அரைச்சி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளியாக சேர்த்துக்கிறேன். அதுவும் நாட்டு தக்காளி நல்லா பழுத்த பழமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. நாட்டு தக்காளி சேர்க்கும்போது அதில் இருக்கிற புளிப்பு சுவை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். தக்காளியை சேர்த்ததும் கொஞ்ச நேரத்துக்கு தீயை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியில் இருக்கிற சாறு வந்து மேலே தெரிச்சு பட்டுரும், அதுக்காக தான் சொன்னேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த பாவக்காவை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ பாவக்காவை சேர்த்து இந்த மசாலோட நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்ததும் இதுக்கு தேவையான உப்பை இப்போ நம்ம பார்த்து சேர்த்துக்கலாம். இனி பாவக்காய் வாங்கினீங்கன்னா இதே மாதிரி குழம்பு செய்து கொடுத்து பாருங்கள், யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதோட பெரிய எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி கரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் பாவக்காய் வச்சு என்ன சமையல் பண்ணாலும் இதே மாதிரி உப்பு சேர்த்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா புளி சேர்த்து பண்ணிங்கன்னா கசப்பே இருக்காதுங்க.
இதோட புளித்தண்ணி சேர்த்து கலந்து விட்டதும் நான் இப்போ இதோட 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இல்லாட்டி இது ரொம்ப கெட்டியாக இருக்கும், அதனால தான் 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கொதி வரணும். இந்த பாவக்காவோட புளிப்பு மசால் எல்லாமே நல்லா சேர்ந்து வரணும். இப்போ குழம்பு நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இதோட கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கிறேன் நான். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் இது நல்லா கொதி வரட்டும். இதிலிருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை நம்ம கொதிக்க விடணும். இது போல் நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்மளோட பாவக்காய் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிருங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செய்து கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.